ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கீரை விதைச்சி ஆறாவது நாள் ஆகுது. இன்னைக்கு கீரை என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். அப்போ நம்ம கீரையை பார்க்கலாமா? இன்னைக்கு என்ன கண்டிஷன்ல நம்ம கீரை தோட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு சொல்லதுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. வாங்க கீரை தோட்டத்தை பார்க்கலாம். தெரியுதா உங்களுக்கு? கீரையெல்லாம் ஏகதேசம் முளைச்சாச்சு. இங்க மட்டும் இல்லை, இந்த தோட்டம் மொத்தமும் கீரையை பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? 6 நாள் ஆச்சு. எல்லா இடமும் சும்மா ஜம்முன்னு. நமக்கு விதைக்க தெரியாது, நம்ம புதுசா விதைச்சனால சில இடத்துல எல்லாம் கூட்டம் கூட்டமா கிடக்குமாக்கா. உங்களுக்கு என்ன தெரியல, ஏன்னா நேர்ல பார்க்கும்போது அப்படியே சோப்பா அப்படி ரெட்டா தெரியுது இந்த ஏரியா மொத்தம், இந்த ஏரியா மொத்தம். வாங்க அப்படியே உங்களுக்கு காட்டி தரேன். இதான் ஆறாவது நாள் நம்ம பண்ணி பருவாடி பண்ணி ஆறாவது நாள் ஆச்சு. தெரியுதா உங்களுக்கு? கீரை தோட்டம் இன்னும் வளரல. பெரிய மழை வந்துன்னா சப்பி தள்ளி இருக்கும். இப்போ என்ன மேட்டர்னா, பெரிய மழை வந்துட்டுனா நம்ம கீரை தோட்டத்தில் இருக்கக்கூடிய வித்து எல்லாமே மிதந்து போயிடும். இப்போ கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் இருக்கு. இன்னைக்கு தண்ணி விடுறதுக்காண்டி வந்தோம். நேற்றைக்கும் லேசாக மழை பெஞ்சு, இன்னைக்கும் மழை பெஞ்சு, லேசாக லேசாக பெய்யுது. பெரிய மழை வந்துட்டுனா அப்புறம் சோலி தீர்ந்து போகும் நம்ம கீரை தோட்டமே. தெரியுதா மக்கா? எல்லா இடத்துலையும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு கொஞ்சம் கிளை பிடுங்க வேண்டியிருக்கு. தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு நேரில் பார்க்க கொடுத்து வைக்கல, நேரில் பார்க்க வேற லெவலில் இருக்கு. கொத்து கொத்தாட்டு பார்த்தீங்களா? நம்ம ட்ரீ ஹவுஸ் ஆக மேலே இருக்கு மக்கா. சரி மக்கா, அப்போ என்ன இன்னைக்கு ஆறாவது நாள் ஆச்சு. எண்ணி ஒரு 60ஆம் நாள்லாம் நம்ம அறுவடை பண்ணிடலாம். 6 நாள் தான் ஆச்சு. என்ன பேலன்ஸ் டேட்டு கிடக்கு 54 நாள் நம்ம அறுவடை பண்ணதுக்கு. பார்ப்போம். இப்போ மொத வாட்டி இப்போ மலையில் நம்ம விவசாயம் பண்ணியிருக்கோம். இங்கே இதுக்கு முன்ன யாரும் உரம் போட்டதும் கிடையாது, இங்கே விவசாயம் பண்ணதும் கிடையாது. நான் இப்போ புதுசாக செக் பண்ணி பார்க்குறேன். செக் பண்ணினா எப்படி மொதல் வாட்டி நம்ம உரம் போடாமல் நம்ம இது என்ன எப்படி வளர்ச்சி இருக்குது, அடுத்த வாட்டி கொஞ்சம் சாணி உரம் போட்டு நம்ம அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணதுக்காண்டி மொதல் வாட்டி சாதா ஒன்றுமே போடலை. நம்ம திட்டையை மட்டும் ரெடி பண்ணி இங்கேருந்து அவ்வளோ தூரம் திட்டம் ரெடி பண்ணதுக்கு கரெக்டாக 2 மாதம் ஆச்சு. ஏன்னா நான் ஒத்தை தான் கட்டினேன். ரொம்ப ஆழமான திட்டம் தான், உங்களுக்கு பார்த்தா தெரியலை, ரொம்ப ஹைட் ஆகும் இதெல்லாம். நானும் ஜோபின்னு சொல்லிட்டு ஒரு தம்பியும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான்.
திட்டே உருவாக்கிட்டு அவன் அவனோட வேலைக்கு போயிட்டான். இப்போ நம்ம ஒத்தைக்கு தான் டெய்லி காலைல சாயங்காலம் தண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட தோட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். சரி மக்கா, பார்ப்போம். இன்னைக்கு 6வது நாள் ஆச்சு. அடுத்து நீ 10ஆம் நாளில் ஒரு வீடியோ போடுவேன், அதையும் கன்ஃபார்ம் பாருங்கள். அப்போ எவ்வளோ ஹைட்டு நம்ம வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா தெரியும். சரியா? சரி, கன்ஃபார்ம் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? ஹாய் மக்கா, எல்லாருக்கும் ஈவினிங், குட் ஈவினிங். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக மழை பெய்யுது. இந்த ஏரியா மொத்தம் மழை பெய்யுது. அப்புறம் இது மட்டும் இல்லை, நம்ம கீரை தோட்டத்துக்கும் ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக தான் கொடுத்துருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? இப்போ கீரை தோட்டத்துக்கு தண்ணி ஓடிட்டு இருக்கு. கீரை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதேசம் 6ஆம் நாளே ஜம்முன்னு முளைச்சு வருது. ஏன்னா செயற்கையா மழை கொடுக்குறனாலே என்னதோ தெரியல. என்ன பாருங்க, மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. கிட்ட போகவே முடியல. எல்லா இடமும் இங்க எல்லாம் ரொம்ப தூரத்துக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? இது பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்பீடா இருக்கு. ஓ my God, எல்லாமே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு மக்கா. ஓடிடும். செயற்கை மழை கொடுத்துருக்கு. பாப்பா எப்படின்னு. சரியா மக்கா? ஓகே.